அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் ரகசியன் எழுதிய மீட்பர் கொடுத்த விசா கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை ஏற்றுள்ள எழுத்தாளர் நீதிமணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நூலினை வெளியிட உள்ள கவிஞர் யாழனாதி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மதிப்புரை வழங்க உள்ள எழுத்தாளர் திரு அழகிய பெரியவன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். நூல் மதிப்புரை வழங்க உள்ள எழுத்தாளர் சாரோன், கவிஞர்கள் கவின் மலர், பூவிதழ் உமேஷ், நா பெரியசாமி ஆகியோர்களையும் வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்க உள்ள கேஎம்ஜி திரு ராஜேந்திரன் செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நூல் பெற உள்ள பேராசிரியர் சோ கவிதா, பாடகர் ஜெய்கர், கவிஞர்கள் ஜெய்சங்கர், நா அகிலன், மு பிரபு, ராஜி, சரவணகுமார், வெஸ்லி, திராவிட பாண்டியன் ஆகியோர்களையும் வரவேற்கிறேன். ஏற்புரை வழங்க உள்ள திரு ரகசியன், நன்றி உரை வழங்க உள்ள இரா சத்தியநாதன் மற்றும் தொகுப்புரை வழங்க கொண்டிருக்கும் நவீன நாடக நடிகர் பார்த்திபன் அவர்களையும் வரவேற்கிறேன். வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இவ்விழாக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
meetpar kodutha visa கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழ் கனவு வேலூர் அண்ணன் பா நீதிமணி அவர்களும் மற்றும் வரவேற்புரையாற்றிய தி க இசைமொழி, நூல் வெளியீட்டு நூல் வெளியீடு செய்ய இருக்கும் அண்ணன் கவிஞர் யாழநாதி உள்ளிட்ட மற்றும் கருத்துரை ஆற்ற வந்திருக்கும் பேராசிரியர் எழுத்தாளர் சாரோன், கவிஞர் கவின்மலர், கவிஞர் நா பெரியசாமி, கவிஞர் பூவிதழ் உமேஷ், பதிப்புரை நூலை அழகுற பதிப்புரை செய்து வெளியிட்ட அண்ணன் அழகிய பெரியவன் மற்றும் ஏற்புரை வழங்கியிருக்கின்ற கவிஞர் ரகசியன், தொகுப்புரை வழங்கியிருக்கும் நாடக கலைஞர் ச பார்த்திபன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக கவிஞர் தோழர் ரகசியன் நானும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வோம். அப்படி ஒரு நாள் சந்தித்துக் கொண்டிருக்கும் போது, தோழர் இப்பொழுது நீங்கள் எந்த ஏதாச்சும் பதிப்பு ஏதாவது வெளியிடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, நீங்கள் கருப்பும் சிவப்பா எழுதுகிறீர்கள், உங்களோட பதிப்பு எப்படி வரப்போகிறது என்று சொன்னேன். அவர் சிரித்துக் கொண்டே சென்று விட்டார். மீண்டும் ஒரு நாள் சந்திக்கும் போது அந்த புத்தகத்தை பற்றி என்னிடம் அந்த புத்தகத்தை கொடுத்தார்.
தோழர். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னா, தோழர் இது எத்தனாவது புத்தகம் உங்களுக்குன்னு கேட்கும்போது அவர் இது என்னோட ஐந்தாவது புத்தகம்னு சொன்னாரு. தோழர் இதுக்கப்புறம் நீங்க கவிதை எழுதாதீங்க, என்னோட இறுதி புத்தகமா வச்சுக்கோங்க, நீங்க வந்து புதினங்கள் மற்றும் சிறுகதை எழுத போயிடுங்க, கவிதை எத்தனை நாளைக்கு இது எழுதுங்கிறதுன்னு கேட்கும்போது அவரு சரி தோழர் இது என்னோட இறுதி பதிப்பா நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த வார்த்தை வந்து இந்த இந்த நூல் அதுக்கப்புறம் இந்த நூலை என்கிட்ட கொடுக்கும்போது நான் கவிதை படிச்சுட்டு அந்த வார்த்தையை நான் வாபஸ் வாங்கி தோழர். நீங்க புதினங்கள் எழுதினாலும் சரி இல்ல சிறுகதைகள் எழுதினாலும் சரி, ஆஹ் கவிதை வந்து விட்டுறாதீங்க. நீங்க உங்களுக்கு ரொம்ப இயல்பா அவ்வளவு கருத்து செறிவோடும் அவ்வளவு ஒரு அழகியலோடும் வருது, அதை நீங்க வந்து கைவிட்டுறாதீங்க. அது என்னோட வேண்டுகோளா நான் அந்த இடத்துல வைக்கிறேன். அதாவது ரீசெண்டா இப்போ ஒரு பத்து பதினைந்து நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா கேரளாவுல வந்து ஒரு திருவனந்தபுரத்தை ஒட்டியுள்ள ஒரு வனப்பகுதி, அங்க சுற்றுலா பயணிகள் எல்லாம் ஒரு நீரோடையில குளிக்க போகும்போது ஒரு பதினெட்டுல இருந்து இருபது அடி நீளத்துக்கு ராஜநாகம் அந்த இடத்துல அந்த நீரோடையில அங்க சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து அந்த பையன் போயிட்டு அந்த வனத்துறை அதிகாரி சொல்லும்போது ஒரு இருபத்தி அஞ்சு வயசு தான் இருக்கும் அந்த அம்மாவுக்கு, அவ்வளவு ஒரு அழகா இருப்பாங்க. அவங்க வந்து கையில ஒரு குச்சியும் இன்னொரு கையில ஒரு சாக்கு பை எடுத்துன்னு வராங்க. வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அவ்வளவு பெரிய ராஜநாகத்தை வந்து அந்த பையனை பிடிச்சி ரொம்ப கேஷுவலா எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த புத்தகத்தை பார்க்கும்போது எனக்கு இந்த தமிழ் என்ற ராஜநாகத்தை சார் நம்ம கவிஞர் ரகசியம் அவர்கள் இந்த சாக்கு பை என்ற இந்த புத்தகத்துல இருந்து அவர் அவ்வளோ ஒரு லாபமா அது உருவாங்கி வச்சிருக்காரு. அதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகா இருந்துச்சு. குறிப்பா நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கவிதை மட்டும் நான் சொல்லி என்னுடைய வாழ்த்துறை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது உலகமயமாக்கல், உலகமயமாக்கல் வரும்போது இப்போ ரீசெண்டா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள், அது கட்டுமானமாக இருக்கட்டும், இல்லை உணவாகட்டும், இல்லை உடையாகட்டும், நிறைய சேஞ்சஸ் வந்துச்சு. அதை பத்தி அவர் எழுதி வர்றாரு உலகமயம் தலைப்புல. வண்ணாரின் கழுதைகளை விரட்டி விட்டது. நம்ம ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு போனா அந்த கழுதைகளும் இல்ல, வண்ணாரும் இல்ல, டோபி யாருமே இல்லாம போயிட்டாங்க. ரெண்டாவது குயவரின் பானைகளை உடைத்து விட்டது. மூன்றாவது வந்து நெசவாளரின் தறிகளை அறுத்து விட்டது. குடியாத்தம் ஆம்பரம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நெசவு தொழில் நடக்கும். எங்க ரோட்டு போனாலும் அந்த கம்புகளை வச்சுட்டு தறி போட்டிருப்பாங்க. நெசவாளரின் தறிகளை அறுத்து விட்டது. மூன்றாவது வந்து உழவரின் நிலங்களை அரித்து கொண்டு வருகிறது. இந்த இடத்துல அவரு தான் ஒரு பெரிய கவிஞர் நிரூபிக்கிறார். ஆனால் பார்ப்பனரின் மந்திரத்தை மட்டும் அவரிடமே விட்டு வைத்திருக்கிறது. இதுல மறந்துட்டாங்க படிச்சுட்டு. என்னன்னா ஆஹ் ரெண்டு தத்துவத்தை வந்து அவர் ஒப்பீடு பண்றாரு இந்த இடத்துல. காரணம் சொல்ற மாற்றம் வந்து மாறாது ஒன்றுங்கிறார். இவர் சொன்னது இப்ப எல்லாமே மாறி வந்துச்சு. வண்ணாரின் கழுதைகளை இரட்டி விட்டது, குயவரின் பானைகளை உடைத்து விட்டது, நெசவாளரின் தறிகளை அறுத்து விட்டது, உழவரின் நிலங்களை அரித்துக் கொண்டு வருகிறது. இது வரைக்கும் ஒரு தத்துவம்.
அடுத்து வந்து சமாதானம். சமாதானம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா மாறாது, நிலையானது அப்படின்றாங்க. எதுக்குமே அது அதுக்கு வந்து எந்த ஒரு மாற்றமே கிடையாதுன்றாங்க. இறுதி வரை மாற்றம் அடையாத நிலையான ஒன்றா சமாதானம்னு சொல்றாங்க. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, பார்ப்பனரின் மந்திரத்தை மட்டும் அவரிடமே விட்டு வைத்திருக்கிறது. உலகமெல்லாம் ஒரு தத்துவம் வந்து ஒர்க் அவுட் ஆகுது, நம்ம இந்தியாவில் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த தத்துவம் ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து இந்த இடத்துல ஒரு ரெண்டுத்தையும் வந்து முன்னிறுத்துறாரு, சனாதனத்தையும் மார்க்ஸ் ஒரு தத்துவத்தையும் முன்னிறுத்துறாரு. இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா அதிர்ச்சியா இருந்துச்சு, இந்த தத்துவத்தை வந்து எப்படி அவர் மேற்கொ மேற்கொண்டு பண்ணாருன்னு. அடுத்தது பாத்தீங்கன்னா இதோட இன்னொரு ஒரு அதிர்ச்சி தருவார். மரணம் வரை காவிய வாழ்வு, மரணம் வரை காவிய வாழ்வு, மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தான் கசப்பான செய்தி. இது வந்து இயேசு கிறிஸ்து பத்தி அவர் சொல்றாரு, மரணம் வரை காவிய வாழ்வு. அது ஆனா பைபிள் என்ன சொல்றாங்கன்னா, மரணம் வரை அவர் வாழ்ந்த வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை சொல்றாங்க. மரணத்துக்கு அப்புறம் தான் வந்து அந்த கிறிஸ்டியானிட்டியே கட்டமைக்கப்படுது. உயிர் தெழுதல் நம்பிக்கை தான் அந்த மதமே வந்து கட்டமைச்சிருக்காங்க. ஆனா இவர் அந்த இடத்துல ஒரு கேள்வி எடுக்கிறார், மரணம் வரை காவிய வாழ்வு, மூன்றாம் நாளில் உயிர் தெழுதான் கசப்பான செய்தி. இது வந்து இது வந்து அந்த கிறிஸ்தவத்தோட தத்துவத்தையே வந்து தகர்த்தெறியக்கூடியதா இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்றாரு, இது வந்து கார்ல் மார்க்ஸ் பேஸ் பண்ணி எழுதுவாரு. உயரம் ஒண்ணும் இல்லை, உயரம் ஒண்ணும் இல்லை, கீழே கீழிடத்திலிருந்து பார்ப்பதால் அது உயரமாக இருக்கிறது. இதை வந்து என்ன சொல்றாருன்னா, இவர் கார்ல் மார்க்ஸ் தான் சொல்லுவார், எவனை கண்டும் வியக்காதேன்னு. ஃபர்ஸ்ட் யாரு பார்த்தும் வியக்காத, வீணாவே நீ காலியாயிடும் அந்த இடத்துலன்றார். இந்த இன்னொரு கடைசியா ஒன்று சொல்றாரு ஒரு கவிதை, அதாவது இங்க வந்து பாரதியை நினைவுபடுத்துறாரு. சுருக்கங்கள் விழுந்த பின்பும், சுருக்கங்கள் விழுந்த பின்பும் இளமையாகவே இருக்கிறது தண்ணீர். இது ஒரு எப்படி கற்பனை பண்ணாருன்னு தெரியல எனக்கு. சுருக்கங்கள் விழுந்த பின்னா சுருக்கம்னா எப்படி தண்ணியில எப்படி சுருக்கம் வரும், கல் எடுத்து அடிச்சா இல்ல காத்து அடிச்சா அந்த மாதிரி அந்த அலை அலையா வர சுருக்குன்னு சொல்றாரான்னு தெரியல எனக்கு. அவர் நானாக தான் நினைச்சுக்கினா. இந்த இடத்துல வந்து பாரதி என்ன சொல்றாருன்னா, அந்த இவர் சொல்றாரு, பாரதியார் என்ன சொல்றாருன்னா, அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை அங்கு காற்றிடை பொந்தினில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தடல் ஈரத்தில் குஞ்சென்றும் உப்பென்றும் உண்டோன்னு சொல்றாரு. அந்த மாதிரி இவர் வந்து தண்ணிக்கு வந்து அந்த ஒப்புமை எடுத்துனாரு. தண்ணிக்கு முதல் முதல் நான் பார்த்த ஒரு பெரிய ஒரு ஒப்புமை தான் நினைக்கிறாங்க. சுருக்கங்கள் விழுந்த பின்பும் இளமையாக இருக்கிறது தண்ணீர். இந்த இந்த நான்கு கவிதை மட்டும் நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது, அதனால வந்து ரொம்ப நான் கோட் பண்றத. ஆஹ் தோழர் ரகசியன் அவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க தொடர்ந்து எழுதணும். ஆஹ் நான் வந்து என்னோட கருத்தை வந்து வாபஸ் வாங்கிறேன். நீங்க புதினங்கள் எழுதினாலும் சரி, கதைகள் எழுதினாலும் சரி, கட்டுரைகள் எழுதினாலும் சரி, ஆனா கவிதை எழுதுறது மட்டும் விட்டுறாதீங்க. எனக்கு இந்த இந்த பெரிய அவையில வந்து உங்களை வாழ்த்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு இருபது வருஷம் இருக்கு பேர்ணாம்பட்டு வந்து அழகியப்பிரியனோட கவிதை தொகுப்பு வெளியீட்டு விழாவுக்காக வந்தேன், வேடிக்கை பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறம் அவர் ஏற்பாடு பண்ற நிகழ்ச்சிக்காக வர வேண்டியதா இருந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமான மனநிலையோடு தான் இன்னைக்கு காலையில வந்து இறங்கினேன். கவிதைங்கிறது அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான டெபினேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. நாம ஈஸியா வந்து கவிதை உண்மையின் ஒளின்னு மட்டும் புரிஞ்சுக்கலாம். கவிதை உண்மையின் ஒளின்னு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம். கவிதை வந்து ஒரு வெளிப்பாட்டு முறை தான். நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கிற விஷயங்களை நமக்கு தெரிஞ்ச மொழியில வந்து நம்ம சொல்லி பார்க்கறது மாதிரியான விஷயம் தான் கவிதை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு நூத்தம்பது கவிதை தொகுப்பாக எனக்கு கிடைச்சது, வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நூத்தம்பது கவிதை தொகுப்பையும் படிச்சேன். அந்த நூத்தம்பது கவிதை தொகுப்புல வந்து எனக்கு பிடிச்சி நெருக்கமா இருந்ததுன்னு பார்த்தா ஒரு பத்து சதவீத தொகுப்புகள் தான் இருந்தது. ஒரு ப ஒரு பதினஞ்சு கவிதை தொகுப்பு தான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. இந்த கட்ட இந்த இந்த மாதிரிதான் நிறைய தொகுப்புகள் வந்துட்டு இருக்கு. அது அது என்ன சிக்கல் இருக்குங்கிறத மட்டும் கொஞ்சம் நான் வாசிச்சு காட்டிடுறேன். ஆதி வடிவமாக கவிதை உள்ளபடியாலும் அதன் வாழ்வியல் காலம் நீண்டது என்பதாலும் மொழியை கையாளுதல் எத்தகைய தன்மையில் உள்ளது என்பதை கவனிக்க பெரும்பாலான தொகுப்புகள் ஏமாற்றத்தை தந்துள்ளது. வாசிப்பில் ஒருவித அயற்சியை தந்துவிடுகின்ற தொகுப்புகள் பழக்கமான அனுபவங்களை மிக பழக்கமான வார்த்தைகளால் மிக மிக பழக்கமான வடிவத்தில் எழுதப்பட்ட கவிதைகள் வீடு கட்ட கொட்டப்பட்டிருக்கும் சரளை கற்குவியலாகவும் அடுக்கப்பட்ட செங்கல்களையும் நினைவூட்டுகின்றன. கவிதைகளில் ஒட்டுத்தன்மை இல்லாது மொன்னையான உணர்வை வெளிப்படுத்தும் தன்மை கொண்ட கவிதைகளாக இருந்தன. நுட்பமான கவனிப்பு இல்லாமல் இருந்தது. உண்மைக்கும் உண்மையற்றத்துக்குமான ஊசலாட்டம் நிறைந்த கவிதை தொகுப்புகள் நிறைய. கவிதைகளுக்கு மாற்றம் உட்பட்டது என்பதை ஒப்புக்கொள்ள மனமிட்டு பட்டாளத்தான் புட்டு சுட்ட கதையை நினைவூட்டும் தொகுப்புகளாக நிறைய இருந்தன. முடிவை தீர்மானித்து தொடக்கத்தை உருவாக்கி எழுதுதல், தேவையற்ற நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துதல், கவிதை முடிந்தும் வாசகனுக்கு புரியாது என பயந்து நிறைய வார்த்தைகளை கொட்டி கொண்டிருத்தல், அனுபவங்களை பொதுத்தன்மைக்கு மாறாமல் தன் அனுபவமாக நின்று போறதல், எவ்வித உணர்ச்சியும் உருவாக்காது பக்கங்களை நிரப்பும் தொகுப்புகள், தாங்கள் எழுதுவதே சிறந்த கவிதை என பிறர் கவிதையை வாசிக்காத போக்கு இருந்த இப்படிதான் இப்படியான தொகுப்புகளாக தான் வந்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது தொகுப்பு இருந்தது எனக்கு. நான் ஒரு படிச்சதுல இருந்து நான் ரகசியமுடைய இந்த meetpar kodutha விசாவை நம்ம எதுல வச்சு பார்க்கலாம்னு நான் பார்க்கும்போது இது எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நெருக்கமானதாகவும் ரொம்ப பிடிச்ச தொகுப்பாக இருந்தது. நான் உண்மை சொன்னா இதான் அவர் அவரோட கவிதைகள்ல முதல் முறையான தொகுப்புல தான் நான் படிச்சிருக்கேன். நான் அவர் படிச்சதில்லை. அதனால எனக்கு ரொம்ப விருப்பமான தொகுப்பா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த தொகுப்பு வந்து காதல், இயற்கை, சாதியம், அரசியல், குழந்தைமை, அழகியல், தொகுப்பின் போதாமை, இந்த இந்த இப்படி ஒரு எனக்கு பேசுறதுக்கு வசதியை இப்படி நான் பிரிச்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் காதல். காதல்ங்கிறதுனாலே எல்லாருக்குமே நம்ம நம்மகிட்ட லாங்குவேஜுக்கே ஒரு குறைவு தன்மை வந்துடும். அந்த குறைவு வந்து ரகசியனுக்கும் இருக்கு. உம் இருளை வந்து கூந்தலா பாக்குறது, கண்களை வந்து காட்டுப்பூக்கள் கொட்டிட்டு இருக்குன்னு பாக்குறது, ரொம்ப தூர தூரத்துல இருந்தாலும் பக்கமா மாறுறது. புருவங்கள் பேசும் மொழின்னு ஒண்ணு இருக்கு. நம்ம வாயில பேசினாவே புரியாது, ஆனா காதலருக்கு புருவம் பேசும் மொழி கூட பிடிக்கும். அந்த புருவங்கள் பேசும் மொழி, அப்புறம் அவங்களுக்குள்ள உடைஞ்சு போற தன்மை, தன்னை வந்து சாஞ்சி போற பறையா உணர்தல், இப்படி நிறைய உணர்வுகளை, காதல் சார்ந்த உணர்வுகளை ரொம்ப நல்லாவே எழுதியிருப்பாரு. நான் கொஞ்சம் நேரமாவே முடிச்சுக்கிறேன், அதனால கொஞ்சம் டக்குன்னு போய்க்கிறேன். அடுத்து இயற்கை. இயற்கையில வந்து ஒரு செவிந்திய பாடல் உண்டுங்க. கடைசி மரமும் வெட்டுண்டு, கடைசி நதியும் வறண்டோடி, கடைசி மீனும் பிடிபட, அப்பொழுதுதான் உரைக்கும் பழத்தை சாப்பிட முடியாது என்று அப்படின்னு ஒரு செவிந்தி பாடல் உண்டு. இந்த பாடலை தான் நாங்க வெவ்வேறு விதத்துல வெவ்வேறு மாதிரி இயற்கையை கவிஞர்கள் எழுதி பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நான் ஒப்பு ஒப்புக்கொள்ள. ஏன்னா கடைசியை பார்த்தா அந்த சென்ஸ் அதான் தான் இருக்கும். அந்த பாட்டோட தன்மையில தான் எனக்கு கவிதைகள் இருக்கும். இவர் வந்து அவங்க அப்பா கூட சைக்கிள்ல போகும்போது அவர் நினைவுல இருந்த மரங்கள், பறவையினோட ஒலி, ஓசை இதெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. அப்புறம் குடையை பொத்தல் விழுந்த கூரையாகவும் ஆஹ் ஆஹ் அது பொத்தல் விழுந்த கூரையாகவும் இருக்கிற மரத்தை பத்தி சொன்ன கவிதை ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இயற்கைக்கு அழிவே இல்லைங்கிற தன்மை உணர்த்துற கவிதைகள் இருந்தது. அப்புறம் வன உயிர்கள் வந்து நம் நிலமா எப்படி மாறுது அந்த தன்மையில இருக்கிற கவிதைகள் இருக்கு. கட்டுமானங்களால எப்படி இயற்கை சிதைந்தது, அப்புறம் புகாரட்டு இருக்கும் அண்டை வீட்டு மரம், பூசணிப்பூ இல்லாத விஷயங்கள் இருக்கு. பர இது மார்கழி மாசம் பூக்கள் வைப்பாங்க அப்படின்னா, ஏன்னா நமக்கு தெருவோரத்துல இப்ப குப்பைகளே இல்லை, மாட்டு சாணம் இதெல்லாம் கொட்டி அதுதான் நிறைய பூக்கள் பூக்கும். அந்த அந்த அதே இல்லாம போயிடுச்சு நமக்கு அந்த இது. ஏன்னா இயற்கை தோல்வி வந்து தற்காலிகமா தான் இருக்கும், ஆனா அதனுடைய ஆற்றல் நம்மளால எதிர்கொள்ள முடியாதுங்கிறது இது எல்லாமே அவரோட கவிதைகள் இருக்கு. நீங்க தொகுப்பு வாங்கி படிக்கும் போது நீங்க உங்களால ஒண்ணு முடியும். நான் ஒவ்வொரு கவிதையும் சொன்னா எனக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும். அதனால நான் சுருக்கமா அதுல என்ன இருக்குங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். அடுத்து சாதியம். சுதந்திர உணர்ச்சியும் அறிவும் ஏற்படாமல் ஜாதியை ஒழிக்க முடியாது. இது வந்து தந்தை பெரியாரோட கூற்று வந்து இது. இந்த இதை இதை வந்து அவரு இதை பிரதிபலிக்கிற மாதிரியான கவிதைகள் நிறைய தொகுப்புல இருக்கு. நம்ம சமநிலையை என்னதான் இருள் தோண்டி நீங்க புதைச்சிக்கிட்டே இருந்தாலும் எனக்கு பௌத்தங்கிற ஒரு விஷயம் வந்து அதை வந்து சூரியனா ஒளினா வந்து நாங்க அதை வெளிக்கொண்டு வந்துருவோங்கிற தமிழ் இருக்கிற கவிதை. உம் நம்ம என்னதான் நீங்க தனித்தனியா தீவா இருந்தாலும் நாங்க போதியும் போதி மலரோட உங்களை வந்து பார்த்து எங்க எங்களோட இணைஞ்சு இருங்கிறத நாங்க கேட்டுட்டே தான் இருக்கோங்கிற தன்மையில அவரோட கவிதை இருந்தது. கிள்ள கிள்ள துடிக்கும் செடியாகவும் கிளை விழுந்து நிற்கும் பெரிய மரமாகவும் இருக்கிறோம் ஒரு பெருமிதத்தை நீங்க என்னதான் கிள்ளாலும் நான் மறுபடியும் மறுபடியும் வளர்ந்து வளர்ந்து பெரும் மரமா தான் நிக்கிறேங்கிற அந்த பெருமிதத்தை சொல்ற கவிதைகள். நீங்க என்ன எவ்வளவுதான் ஒடுக்கி வச்சாலும் உங்க பேச்சாலும் இதாலும் வந்து அதை எல்லாமே நாங்க உரமாக்கிக்கிட்டு நாங்க மேல மேல வளர்வோங்கிற தன்மை தன்னம்பிக்கை ஊட்டுற கவிதையாகவும் நீங்க எப்பயுமே எங்க கூட இணைஞ்சி வரணுங்கிற ஒரு தன்மையில இருக்கிற எழுத்து உள்ளது. எப்பயுமே வந்து ஜாதியத்தை பொறுத்தளவு வாசிக்கிறவங்களை குற்ற உணர்வு ஏற்படுத்துற தன்மை இருந்தாதான் நம்ம குற்ற உணர்வு தான் நமக்குள்ள இருக்க பிழைகளை வந்து நமக்கு காட்டும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஆதனோட சுவர்னு ஒரு கவிதை இருக்கு. இந்த பக்கம் மனிதனாகி நான் இருக்கேன், அந்த பக்கம் யாராவது இருக்கீங்களான்னு கேள்வி கேட்டு முடிகிற அந்த கவிதை ரொம்ப முக்கியமான கவிதையா இருந்தது. அதே மாதிரி அழகிய பெருனுடைய நாவல்கள்ல வந்து வாசிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அது ஒரு ஒரு குற்ற உணர்வு தன்மைக்கு ஏற்படுத்தும். ரகசியம் இவங்களோட இருக்கிறதால அவருடைய கவிதைகளை வந்து வாசிக்கிறவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்படுத்துற தன்மையில இருக்கிறது ரொம்ப முக்கியமா நான் கவனிச்சேன். அதை தொடர்ந்து அவர் பண்ணணுங்கிறதை கேட்டுக்கிறேன். அடுத்து அரசியல். சினிமாவில் அரசியல் பேசுறதா நம்பிட்டு சினிமா நடிகர்லாம் இப்ப அரசியல் கட்சி துவங்குற இந்த காலகட்டத்துல இவரோட அரசியல் கவிதைகள் வந்து ரொம்ப முக்கியமானதா படுது. அம்பேத்கர் வந்து ஒரு கடிதத்துல வந்து நண்பருக்கு எழுதுவார், அது என்னங்கிறத அது சொல்லிடுறேன். முதலில் என்னுடைய உயிர் குறித்து கவலை கொள்ளாதீர்கள். நான் தேர்ந்தெடுத்த பாதையில் அபாயங்கள் இருப்பதில் சந்தேகமில்லை. அவற்றை எதிர்கொள்ள தயாராகவே இருக்கிறேன். அபாயங்கள் இல்லாத மலர் பாதைகள் என எவையும் இல்லை. ஆப ஆபத்துகளை தவிர்க்க வேண்டுமானால் நான் வெறுமனே அமைதியாக எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி இருக்க இயலாது அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்றாரு. அது அது ரொம்ப முக்கியமான இந்த காலகட்டம். இவங்க எல்லாமே அரசியல்னா என்னன்னு தெரியாம ஏதோ சினிமா வசனம் பேசுறதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நான் தன்னை நம்புற சமூகத்துக்காகவும் அவங்களுக்கான அவங்க அறியாமையை வந்து அவங்க என்ன அவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத உணர்ந்து வந்த தலைவர்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதெல்லாம் இப்ப மிஸ் பண்றதா பாக்குறோம். அதை வந்து அரசியல்ல வந்து நிறைய எல்லல் பண்ற கவிதைகள். நாங்க வந்து போதி மறையுடைய பதியமா தான் இருக்கோம், எங்களை அவ்வளவு சீக்கிரம் அவங்க அரசியலால எங்களை அழிச்சிட முடியாதுன்னு சொல்றது. உங்களை அரசியல் கணக்கிட்டு காட்டுறது சின்ன சின்ன பூக்கள் தான். நாங்க உங்க பெரிய மரங்களை என்ன கணக்கிட்டு இருக்கீங்க, நாங்க சின்ன சின்ன பூக்களா இருக்கிறோம், எங்களால அவ்வளவு சீக்கிரம் உங்களால கணக்கிட முடியாதுன்னு சொல்ற ஒரு இது. நீர் இது உமேஷ் அந்த கவிதை படிச்சதான்னு சொல்லி நீர்த்தேக்க தொட்டியில் மனிதன் மூளை படிந்திருப்ப அரசியல் சூழ்ச்சியை அம்பலப்படுத்துறது. உங்களின் பூர்வீகம் இன்னும் எத்தனை காலம் தூக்கு கயிற்று திருப்பீர்கள் என்னும் கோபம் நமக்கானதாக மாற்றம் செய்கிறது. பிறப்பு எல்லா ஜீவராசிகளுக்கும் யோனியில் தான் நிகழும். ஆனா பிறப்பு தலையில பிறந்தான் காலில் பிறந்தான்னு சொல்ற அந்த இதை கேலி பண்ற கவிதைகள்னு சொல்லி தொகுப்புல மிக முக்கியமான தொகுப்பா நான் அந்த அரசியல் சார்ந்த கவிதைகளை பாக்குறேன். அதே மாதிரி இவருக்கு ரகசியனுக்கு வந்து குழந்தைமை சார்ந்த கவிதைகள்லாம் ரொம்ப நல்லா வருது. எனக்கு அவரு அவரு குழந்தைமை சார்ந்த கவிதைகள் மட்டும் கவனம் செலுத்தி அதை ஒரு தொகுப்பா மட்டும் போட்டா அது அவருக்கு ரொம்ப முக்கியமான தொகுப்பா அது மாறும்னு எனக்கு ஒரு இருந்தது. அதுல இவரு ரில்கேன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு அவரு தான் சொல்வாரு, படைப்பாளியை பொறுத்தவரை விஷய பஞ்சமோ வறியவனோ ஒன்றுமில்லை, விலைமதிக்க முடியாத ரத்தினம் போல் நினைவுகளின் பொக்கிஷமாக ஒரு இளமை பருவம் உண்டு, கவனம் முழுவதும் அதை நோக்கி திருப்புங்கள் அப்படின்னு சொல்லி ரில்கே சொல்லியிருப்பாரு ஒரு இதுல. அதே மாதிரி ரகசியமா அவரோட கவனத்தை வந்து அவர் குழந்தை பருவம் சார்ந்த கவிதைகள் ஒருத்தர் திருப்பினா அது அது ஒரு அது அது தனி தொகுப்பாகவும் போடலாம். நம்ம இது மாதிரி பண்ற மாதிரி அதுவும் தனி தொகுப்பா இருக்கும்போது அது கூடுதலா கவனிக்கப்படுங்கிறது எனக்கு. ஏன்னா குட்டிமர்கள் வந்த நீளவான எனக்கு அது ஒரு தனி தொகுப்பு கொடுத்தது. அதே மாதிரி கடைசி பெஞ்சு எனக்கு குழந்தைகள் மத்தியில எனக்கு ரொம்ப பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த தொகுப்புங்கிறதால ரகசியம் நான் இது இந்த கூட்டத்தின் மூலமா கேட்டுக்கிறேன். ஆனா குழந்தை அந்த கவிதை எதுவும் இல்லாத வெறுங்கையில எல்லாற்றையும் காட்டுற தன்மையில இருக்கிற கவிதைகள், சொற்களை கொண்டு சிறகு முளைக்க செய்கிறது, அப்பாக்களின் பதட்டங்களை தணிக்க செய்யும் தேவதைகளாக அப்பாக்களின் பதட்டங்களை தணிக்க செய்யும் கவிதைகள், குழந்தைகள் ஓட்டும் சிறு பொட்டுகள் சூரியனாகவும் நிலவாகவும் மாறுது, மகள்வரையும் ஓவியங்கள் நிறுத்தும் மேஜிக், நம்மை குழந்தையாக மாற்றம் சொல்ல அற்புதங்களை காட்டுதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது அப்பாங்கிற அந்த சொல்ற குழந்தைகள் அப்பான்னு சொல்றது வந்து விண்ணில கல் எடுக்கிற ஒரு இதா மாறுது. அது ஒரு பாவம் மாத்துற மாதிரி அந்த கவிதை முடிச்சிருப்பாரு. ரொம்ப நல்லா இருக்கும். கல்லறிந்தும் கல்லறிந்த படைக்கிறது அப்பா சொல்லன அப்படின்னு சொல்லி அதை பிரிச்சு எழுதியிருப்பாரு. ரொம்ப அது ஒரு ஒரு இசைமையோட இருக்கு அந்த கவிதை. ரொம்ப நல்லா இருந்தது அந்த கவிதை. அது அப்புறம் இந்த தொகுப்புல இருக்க இது குழந்தைகள் கவிதைகள் பாத்தீங்கன்னா இவரு மூணு நகர் மூணு நாகராஜன் ரொம்ப எழுதுவாரு. அதுக்கப்புறம் யூமா வாசிக்குது. அப்படி இந்த வரிசையில இவரையும் நம்ம ரகசியனையும் சேர்க்கலாம் நம்பிக்கையோட. அந்த மாதிரி தன்மையில தான் குழந்தைகள் பற்றிய கவிதைகள் இருந்தது. அப்புறம் இந்த தொகுப்புல இருக்கிற அழகில் உணர்ச்சி ஊற்றக்கூடிய ஒரு சில வரிகளை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். வெட்டப்பட்ட மரத்தின் நிழல் முறிந்து விழுந்து அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. மரம் விழுறதை விட அது நிழல் முறிந்து விழுந்துங்கிற அந்த வார்த்தை வந்து நமக்கு இன்னும் கூடுதலான அதிர்வு தர்றது தன்மையில இருக்கு. மழையை கண்ணீராய் சிந்துகிறது குடிசை. அந்த அது ரொம்ப அது இப்ப கூரை வீடே இல்லை, இப்ப உங்களுக்கு பாக்குறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. கூரை வீட்டுல இருந்தவங்களுக்கு வாழ்ந்தவங்களுக்கு அவங்களுடைய அழகில் பிடிவிடும். தூரங்களை செல்கின்றன பிரியங்கள், வெள்ளத்தில் அடித்து செல்கிறது வெயில். அது ரொம்ப ரொம்ப நுட்பமா இருந்தது. வெயில் பூமியின் மேல் நிகழும் அற்புதம். ஆனா வேலூர் பகுதியில் இருந்துகிட்டு வெயில ஒரு அற்புதம் கொண்டாடுற ஒரு உறவா இருப்பாருன்னு நினைக்கிறேன். தனித்த இரவுக்கு ஆறுதலாக நட்சத்திரங்கள். அது ரொம்ப ரொம்ப நேரம் ரசிச்சு ரசிச்சு எனக்கு டிஸ்டர்ப் பண்ண வார்த்தைகள். சில இதயத்தின் கிளையில் நிலவை பூக்கிறது இருள். அது அம்மாவின் தோல் சுருக்கங்களுக்குள் இருக்கும் மழலை. தூண்டில் சொ தூண்டிலில் சொற்களை பிடித்தல். இளமை தண்ணீர். தண்ணி இளமை தண்ணீர்ங்கிறது ரொம்ப ரொம்ப காமேஜ் புதுசு புதுசான வார்த்தை. அது ரொம்ப நல்லா இருந்தது. கண்ணாடி தொட்டி ஒடிக்க மீனுக்கு கடல் கிடைப்பது. வெயில் மேல் விழும் நிழல், அது வந்து மச்சங்கிறாரு. ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது அது. வெயில் நிழல் வந்து அது வெயில் தானே மச்சான்னு சொல்றது ரொம்ப அபாரமான கற்பனை அதெல்லாம். உம் தொகுப்போட எனக்கு போகாமே நான் ஃபீல் பண்ணது வந்து இன்னும் கொஞ்சம் எடிட்டிங் பண்ணிருக்கலாமோன்னு ஒரு தன்மை எனக்கு இருந்தது. அதே மாதிரி ஒரு தொகுப்பு நீ, நான், என், உன், ஆனால், எப்போது, ஆகையால், போல இந்த வார்த்தைகள்லாம் இல்லாம கவிதை எழுத பழகிட்டோம்னாவே நல்ல கவிதைகளை எழுதிடலாம். இவரோட பெரும்பாலான கவிதையில அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. ஏதோ ஒரு சில ஒரு ஒரு எனக்கு ஒரு கவிதை மட்டும் எடிட் பண்றது மாதிரியான தன்மை இருந்ததால அது ரகசியம் தப்பா எடுத்துக்க மாட்டாரு. அந்த புதுசா யாராவது எழுத வந்தா வந்து அவங்களுக்கு உபயோகங்கிறத அதை மட்டும் எடிட் பண்ணி வச்சுக்க அதை மட்டும் நான் வாசிச்சிடுறேன். வீடிய குளம் அந்த கவிதை. குளிலுக்குள் இருக்கிறது குளம் என்கிறது குழந்தை. இவ்வளவு நாளாய் குளத்தில் குமிழி இருப்பதை தானே கண்டிருக்கிறோம். குழப்பமாக இருக்கிறது என்றாலும் குழந்தைகள் பொய் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
குழந்தை நின்று பார்த்த உயரத்தில் ஏரியை பார்த்தேன். ஆம், குமிழிக்குள் தான் இருக்கிறது குளம். இது ஒரு ஒரு பன்னெண்டு வரையில நீளமா இருக்கிற கவிதை. இதை நம்ம வந்து வேற மாதிரி சுருக்கலாம். குமிழுக்குள் இருக்கிறது குளம் என்கிறது குழந்தை நமக்கு அங்க தேவையில்லை. நம்ம அது நம்ம கவிதை கடைசியா வரும்போது அது குழந்தைகிட்ட பேசுறதுன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தால அந்த என்கிறது குழந்தைங்கிற வார்த்தை தேவைப்படாது. இவ்வளவு நாளாங்கிறது தேவைப்படாது. ஏன்னா குளத்தில் குமிழி இருப்பதை கண்டிருக்கிறோம் என்று சொல்றதால இது காலம் அதுல வந்துடுறதால அது நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி குழப்பமாக இருக்கிறது என்றாலும் குழந்தைகள் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்கிற அதுவும் நம்ம இன் ப்ராசஸா நடக்கிற விஷயம். ஏன் குழந்தை பொய் சொல்லிச்சு என்னங்கிறத அது நம்ம வெளிப்படையா எழுதணும்னு அவசியம் இல்லை. அது ஒவ்வொருத்தரும் படிக்கிறவங்க வெவ்வேறு மாதிரி அதை எழுதிக்கலாம், வெவ்வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி இருக்கிறதால நம்ம அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தை உயரத்தில் ஏரியை பார்த்தேன், ஆண் குமிழுக்குள் தான் இருக்கிறது. இது வந்து குமிழிக்கு குழந்தைக்குன்ற உயரத்துல பார்த்தேங்கிறத குழந்தையாகி பார்த்தேங்கும் போது அது டோட்டலாவே நமக்கு அது அந்த சென்ஸ் நமக்கு கிடைச்சிருந்தால அப்படி கூட பண்ணிக்கலாம். அது அந்த பன்னெண்டு வரைக்கும் இப்படி எழுதியிருக்கேன். குமிழிக்கு இருக்கிறது குளம், குளத்தில் குமிழி இருப்பதை தானே கண்டிருக்கிறோம். குழந்தையாகி பார்த்தேன், குமிழிக்குள் தான் இருக்கிறது குளம். அப்புறம் அவரோட அந்த தொகுப்புல இருக்கிற ரொம்ப முக்கியமா எனக்கு பட்ட ஒரு கவிதை மட்டும் சொல்லிடுறேன். குன்றின் மேல் நின்று கொண்டிருக்கும் செடி தரையில் ஊன்றி செழித்திருக்கும் மரத்தை விடவும் உயர உயரமானது அல்ல. இப்ப பாத்தீங்கன்னா இலக்கியத்திலுமே சரி, சிபாரிசாலையும் அதிர்ஷ்டத்தாலையும் மலை மேல உச்சியில இருந்த மாதிரி டக்குன்னு ஆஹ் பரிசுகளையும் அவார்டுகளையும் வாங்கிட்டு போயிடுறாங்க நிறைய பேரு. ஆனா ஆரம்பத்துல இருந்து உழைச்சி வெளியே வந்துட்டு இருக்குங்க, அவன் மரம் மாதிரி தான் நின்றுட்டு இருக்கான். ஆனா அவன் வந்து அது அந்த இந்த இலக்கியத்தை நேசிப்போடும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா ஒரு இயக்கம் எல்லா ஒரு அமைப்புகளுக்கும் இது பொதுவான தன்மையில இருக்கான். அது வாழ்வியலுக்கு ரொம்ப முக்கியமான கவிதையா அந்த கவிதையை நான் பாக்குறேன். நிலம் ஒன்று எதிர்ப்பு இல்லாது நேசிப்போடு தொடர்ந்து இயங்குவதே குதூகலத்தை தரும். உனக்கு இருப்பது சிறகுகள் கால்கள் என்று நின்று விடாதுன்னு சொல்லி அதுல ஒரு சின்ன கவிதை இருக்கும். இந்த தொகுப்பு படிக்கிற எங்களுக்கு நீ எங்கள் கால்களும் சிறகுகளாக மாறும். நன்றி, வணக்கம்.